Hi students, welcome to Future Initiative Academy. நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அணுக்கரு பிளவு மற்றும் அணுக்கரு இணைவு அப்படிங்கிறத பற்றி என்னன்றதை நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா அணுக்கரு சிதைவு அப்படிங்கிறத எப்படின்னு பார்க்க போகிறோம். அந்த அணுக்கரு சிதைவு வேறு எந்தெந்த வகைகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நடக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ அணுக்கரு சிதைவு அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன வகைகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னு நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று ஆல்ஃபா சிதைவு, அண்ட் then beta சிதைவு, அண்ட் then gamma சிதைவு. இந்த ஆல்ஃபா சிதைவு, பீட்டா சிதைவு, காமா சிதைவெல்லாம் எங்கே நடக்கும் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, ஒரு அணுக்கரு இருக்குது அப்படின்னும் போது ஒரு அணு இருக்குது, அந்த அணுக்கருவை பொறுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அணுக்கருவில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் இந்த இரண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த விதமான ஒரு வேறுபாடுகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா கலைஞ்சு அந்த அணு ஒரு நிலையான அணுவாக மாறணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அணுச்சிதைவு சொல்லுவோம். அந்த அணுச்சிதைவு ஆல்ஃபா சிதைவு, பீட்டா சிதைவு, காமா சிதைவு. ஆல்ஃபா சிதைவுங்கும் போது ஒரு ஆல்ஃபா பார்ட்டிகல், அதாவது ஒரு ஆல்ஃபா துகளை வந்து பார்த்தோம்னா வெளியே வந்து பார்த்தோம்னா வெளியே வந்து பார்த்தோம்னா உமிழ்ந்து அங்கே நடக்கக்கூடிய அந்த ரியாக்ஷனை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ஃபா சிதைவுனும், பீட்டா சிதைவு அப்படிங்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா பீட்டா சிதைவு இரண்டு வகைகள் படும். ஒன்று வந்து பார்த்தோம்னா பீட்டா ப்ளஸ் சிதைவு, இன்னொன்று பீட்டா மைனஸ் சிதைவு. இந்த beta plus and beta minus சிதைவு எப்படி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்னமும் டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி, முதல்ல ஆல்ஃபா சிதைவு. ஒரு ஆல்ஃபா கதிர்களை கதிர்வீச்சு மூலம் வெளியிடும் போது ஒரு கரு சிதைந்து விடும் போது அது ஆல்ஃபா கதிர் சிதைவுக்கு உட்படுகிறது. ஆல்ஃபா கதிர் சிதைவுக்கு உட்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, ஒரு ஆல்ஃபா துகள் உமிழும் ஒரு ஆல்ஃபா துகள் சரி ஒரு ஆல்ஃபா துகள்கள் உமிழும் ஒரு கரு இரண்டு புரோட்டான்களையும் இரண்டு நியூட்ரான்களையும் விலக்கி விடுகிறது. இப்போ இதாவது என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஆல்ஃபா துகள் இருக்கு அப்படிங்கும்போது உதாரணத்துக்கு எடுத்துக்கும் போது இப்போ ஒரு அணு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கோமே. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கும் போது இப்போ ஒரு அணு இருக்கு, அதாவது சாரி X X Z A அப்படின்றது ஒரு அணுவா இருக்கு அப்படின்ற போது நம்ம இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னும் போது இப்போ இந்த அணு என்ன ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த அணு வந்து சிதையும் போது என்ன நடக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா அதுல இருந்து ஒரு ஆல்ஃபா துகள் பிளஸ் ஒரு இன்னொரு அணு கிடைக்கும். அந்த அணுவானது எப்படி இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த அணு ஒய்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னும் போது அது எப்படி இருக்கும் அப்படின்னா அதோட அணு எண் Z - 2 ஆகவும் அதோட நிறை எண் A - 4 ஆகவும் இருக்கு அப்படின்றத சொல்லலாமா. அதோட நிறை எண் என்னவா இருக்கும்னு பார்த்தோம்னா Z - 2 ஆகவும் அதோட அணு எண் சாரி அதோட அணு எண் Z - 2 ஆகவும் அதோட நிறை எண் A - 4 ஆகவும் இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். சரி, இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இதற்கும் வந்து பார்த்தோம்னா நம்ம பொதுவாகவே எல்லா விதமான இந்த சிதைவு, அந்த அணுக்கரு சிதைவு அப்படின்னாலே வந்து பார்த்தோம்னா எங்கே நடக்கும் பார்த்தோம்னா கதிர்வீச்சு உமிழக்கூடிய அந்த விதமான அயனிகள்ல சாரி அந்த விதமான அணுக்கள்ல மட்டும்தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த விதமான சிதைவு ரியாக்ஷன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். சரி, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா சிதைவு அப்படின்றோம். இதுவே பீட்டா சிதைவு, இந்த ஆல்ஃபா சிதைவுக்கு உண்டான ஒரு உதாரணமாக இங்கே கீழே கொடுத்துருக்காங்க, ரேடியான் எடுத்திருக்காங்க. ரேடியம் எடுத்துக்கும் போது ரேடியம் 88 226. இது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆல்ஃபா சிதைவு நடக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா radium Rn 86 222 plus He 24 plus Q. இப்போ இந்த இடத்துல Q அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா Qங்கிறது ஒன்றும் இல்லை, அது வெளியே விடக்கூடிய அந்த ஆற்றலை தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம Q அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போ இந்த ரியாக்ஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் அந்த Q அந்த ஆற்றல் வந்து வெளிவிடுது அப்படிங்கும்போது பார்த்தோம்னா 4877 மெகா எலக்ட்ரான் வோல்ட் அளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்தோம்னா ஆற்றலை இந்த ரியாக்ஷன் நடக்கும்போது உமிழுது அப்படிங்கிறத சொல்கிறோம். சரி, இப்போ வந்து பார்த்தோம்னா மொத்த உந்தமானது பூஜ்ஜியமாகும். மொத்த உந்தம் அப்படிங்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா உந்தம்ங்கிறத நம்ம எதை சொல்லுவோம், மொமெண்டம் அப்படின்னு சொல்லுவோமா. ஒரு பொருளானது ஒரு பொருள் பிளக்குது அல்ல அரல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளக்குது அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் ஒரு பாலே ஒரு கல்லே எடுத்துக்கிங்கன்னு வச்சுக்கோமே, அந்த கல்லை நீங்கள் தூக்கி போட்டு செவுத்துல போடும்போது ரெண்டாக உடையுது அப்படிங்கும்போது இனிஷியலாக நீங்கள் போடும்போது அந்த கல் உங்கள் கையிலேருந்து தூக்கி எறியும் போது அந்த கல்லோட வெலாசிட்டி என்னவா இருக்கும், திசைவேகம் என்னவா இருக்கும், ஜீரோவாக இருக்கும். அதோட உந்தம் என்னவா இருக்கும், M into வியா இருக்குமா. சரி, இப்போ அந்த செவுத்துல பட்டு அந்த கல் ரெண்டாக உடஞ்சதுக்கு அப்புறமா அது ரெண்டு கற்களாக வந்து திருப்பி பிரியுதா? பிரியும் போது ஒரு கல்லோட நிறை M1 ஆகவும் இன்னொரு கல்லோட நிறை M2 ஆகவும் இருக்குது அப்படின்னும் போது அந்த ஒரு கல்லோட திசைவேகம் V1 ஆகவும் இன்னொரு கல்லோட திசைவேகம் V2 இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னும் போது அப்போ அந்த ரெண்டையும் அந்த ரெண்டு உந்தங்களோட கூட்டுத்தொகை தான் வந்து பார்த்தோம்னா அந்த செவுத்துல பட்டதுக்கு அப்புறம் அந்த கல் வரக்கூடிய அந்த மொத்த கூட்டுத்தொகைன்னு சொல்லலாமா. சரி, அப்போ இந்த இடத்துல அந்த கல்லை நம்ம செவுத்துல எரியும் போது இருந்தக்கூடிய அந்த உந்தம் செவுத்துல பட்டு இரண்டா பிளந்ததுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த உந்தம் ரெண்டு உந்தமும் என்னன்னு சொல்றாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா சமம் அப்படின்றத சொல்றாங்க. சரி, அப்ப அந்த ஆற்றல் செய்கரு ஒய் மற்றும் ஆல்பா துகள் ஆகியவற்றின் கைனடிக் எனர்ஜி வடிவத்தில் உள்ளது. அது என்னாவது என்னன்னா திசை வேக, அதாவது ஒரு இயக்க ஆற்றல் வடிவில் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இயக்க ஆற்றல் வடிவில் இருக்கும்போது இப்போ இந்த Q அப்படிங்கிறது என்னன்னு சொல்றோம், அது ஆற்றல் வெளிவிட்ட அந்த ஆற்றல் சொல்றோமா. அப்ப அந்த ஆற்றல்ங்கிறது எதற்கு சமமா இருக்கு அப்படிங்கும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கைனடிக் எனர்ஜி ஆஃப் ஒய் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அதுல இருந்து வரக்கூடிய அந்த டாட்டர் நியூக்ளியஸ் அப்படின்றத சொல்லுவோம், டாட்டர் அணுக்கரு அப்படின்றத சொல்லுவோம். அந்த டாட்டர் அணுக்கருவோட இயக்க ஆற்றல் பிளஸ் அந்த ஆல்பா துகளோட இயக்க ஆற்றல், இதுல இருந்து உமிழக்கூடிய அந்த விதமான துகள் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா ஆல்பா உமி சிதைவு தானே. அந்த ஆல்பா சிதைவுல இருந்து வரக்கூடியது ஆல்பா துகள் தானே வெளியே உமிழ போகுது. அப்ப அந்த ஆல்பா துகள் உமிழும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த kinetic energy of alpha particle plus kinetic energy of daughter nucleus, அந்த டாட்டர் நியூக்ளியஸோட இயக்க ஆற்றல் பிளஸ் அந்த ஆல்பா துகளோட இயக்க ஆற்றல். இப்போ இந்த இரண்டு இயக்க ஆற்றலோட விகிதத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா kinetic energy of daughter nucleus divided by kinetic energy of alpha particle which is equal to mass of alpha particle divided by mass of daughter nucleus. இது எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுலையும் எதிர்தகவலை இருக்கு அப்படின்றத சொல்லலாமா. அப்போ நம்மளுக்கு பொதுவாகவே தெரியும் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ kinetic energy of daughter nucleus is inversely proportional to mass of daughter நியூக்ளியஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாமா? புரியுதா? Kinetic energy of daughter nucleus is inversely proportional to mass of daughter நியூக்ளியஸ்ன்னு சொல்லலாமா? சரி, அப்போ இந்த இதை வச்சுக்கிட்டு நம்ம kinetic energy of alpha particle என்ன, அதே மாதிரி kinetic energy of daughter nucleus என்ன அப்படிங்கிறத நம்ம கேள்வியில் கேட்டாங்க அப்படிங்கும்போது, இப்போ நம்ம இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும் அப்படிங்கும்போது நம்மளால் அதோட இயக்க ஆற்றல் என்ன அப்படிங்கிறத கால்குலேட் பண்ண முடியுமா? இப்போ நம்ம அந்த ஆல்ஃபா பார்ட்டிகளோட இயக்க ஆற்றல் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஆல்ஃபா பார்ட்டிகளோட இயக்க ஆற்றல் நம்ம கால்குலேட் பண்ணுறதுக்கு என்ன formula? Q into My divided by M alpha plus My. இப்போ இந்த இடத்துல MY அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த டாட்டர் நியூக்ளியஸோட அந்த டாட்டர் அணுக்கருவோட நிறை அப்படிங்கிறத சொல்லுவோம். M alpha அப்படிங்கிறது வந்து அந்த ஆல்ஃபா துகளோட நிறை அப்படிங்கிறத M alpha அப்படிங்கிறத சொல்லுவோம். சரி, இப்போ இது அந்த kinetic energy of daughter nucleus, அந்த டாட்டர் நியூக்ளியஸோட இயக்க ஆற்றல் அப்படின்றது என்னன்னு கேட்டாங்க அப்படின்னும் போது Q into M alpha divided by M alpha plus MY அப்படின்றத சொல்லலாமா? சரி, இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ஃபா சிதைவை பற்றி சொல்லுவோம். சரி, அடுத்து வந்து பீட்டா சிதைவு என்னன்னு பார்க்கலாம். பீட்டா சிதைவு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பீட்டா சிதைவு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இரண்டு வகைகள்ல நடக்கும். அந்த பீட்டா சிதைவு எப்படி நடக்குது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, சரி, பீட்டா சிதைவு, இந்த பீட்டா கதிர்களை கதிர்வீச்சு செய்வதன் மூலம் ஒரு கருவானது சிதைந்து விடும். அது பீட்டா மைனஸ் சிதைவுக்கு உட்படுகிறது. இப்போ இந்த பீட்டா மைனஸ் சிதைவு, பீட்டா பிளஸ் சிதைவு அப்படிங்கிறது எப்படி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்றது சொல்ல வரோம் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, இந்த பீட்டா மைனஸ் சிதைவும் சரி பீட்டா பிளஸ் சிதைவும் சரி ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். என்னவா இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய ஒரு அதில் இருக்கக்கூடிய இந்த அணுக்கருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரான் ஆனது வெளியே உமிழப்பட்டு, அதில் இருக்க ஒரு அணுவானது வெளியே உமிழப்பட்டு, அது ஒரு துகளானது வெளியே உமிழப்படுது அப்படிங்கும்போது அந்த துகளை வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட நிறை வகையில் பார்க்கும்போது அது என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா 9.1 into 10 power minus 31 கிலோகிராமாகவும் 10 power minus 31 கிலோகிராமாகவும், அதை வந்து சார்ஜ் வகையில் பார்க்கும்போது அதோட வேல்யூ minus of 1.6 into 10 power minus 19 கூலும்பாவும் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அந்த ஆல்ஃபா மைனஸ் சிதைவில் என்ன அப்படின்னா, ஒரு அணுக்கரு இருக்குது அப்படிங்கும்போது அந்த அணுக்கரு அல்லது ஒரு அணு இருக்குது அப்படிங்கும்போது அந்த அணுவில் இருந்து வரக்கூடிய அந்த சிதைந்து வரக்கூடிய அந்த வெளியே வரக்கூடிய அந்த ஒரு நிலையான ஒரு அணுவானது என்ன பண்ணுன்னு பார்த்தோம் அப்படின்னா அது இரண்டு வகையான பொருட்களை உமிழும். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்று ஒரு எலக்ட்ரான், அதாவது ஒரு எலக்ட்ரான், அதாவது அந்த எலக்ட்ரான் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது சார்ஜ் வைஸ் பார்க்கையில் எலக்ட்ரானை விட ஆப்போசிட்ல, அதாவது சார்ஜ் வைஸ் பார்க்கையில் எலக்ட்ரான் மாதிரியும் மாசு வயசு பார்க்கையில அது புரோட்டான் மாதிரி இருக்கும். அதனால இது என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா போசிட்ரான்கள் அப்படின்றத சொல்லுவாங்க. அப்போ அந்த போசிட்ரான்கள் வெளியே உமிழும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பீட்டா துகள்கள் எலக்ட்ரான்களை தவிர வேறொன்றும் இல்லை அப்படின்றாங்க. எனவே ஒரு கரு பீட்டா துகள்கள் வெளியேறும் போது அணு எண் Z 1 அலகு அதிகரிக்கப்படுகிறது. அணு எண் என்னவாகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது Z1 ஜெட்டா இருக்கு அப்படிங்கும்போது Z+1 அப்படின்ற அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நிறை எண்ணுங்கிறது வந்து பார்த்தோம்னா மாறாது அப்படின்னா நிறை எண்ணானது என்னன்னு சொல்லுவோம்? நிறை எண்கிறது என்னது? இந்த இடத்துல நம்ம அணு எண்ணுங்கிறது என்ன சொல்லுவோம்? ஜெட்டுன்னு சொல்லுவோமா? நிறை எண் அப்படிங்கிறது ஏன்னு சொல்லுவோமா? அப்ப வந்து ஜெட்டுங்கிறது ஓரளவுக்கு அதிகரிக்கும், அதாவது Z+1ன்னு அதிகமாகும். ஆனால் நிறை எண் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தோம்னா எந்த விதமான மாற்றங்களும் இருக்காது அப்படின்றத சொல்றாங்க. இதுவே பொது வடிவ பீட்டா சிதைவு என கருதலாம். இது வந்து பார்த்தோம்னா பொது வடிவ பீட்டா சிதைவு என கருதலாம் அப்படின்றாங்க. சரி, இப்போ இதற்கு உதாரணமா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா தோரியம் எடுத்துக்கிறாங்க. தோரியம் 90 224 இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சிதையுது. இதுல இருக்கக்கூடிய இந்த அணு சிதையும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அது என்ன ஆகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா PA 91 234 plus electron E -1 0. அதாவது இது வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்றோம்னு பார்த்தோம் அப்படின்னா இதை போசிட்ரான் அப்படிங்கிறத சொல்றோம். இந்த போசிட்ரானை வந்து உமிழும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பீட்டா சிதைவு நடக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, இப்போ வந்து நம்ம ஆல்பா சிதைவு பீட்டா சிதைவு இரண்டையும் பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னா காமா சிதைவு அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். காமா சிதைவு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, காமா சிதைவு என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அயனியானது, அதாவது ஒரு அயனி அல்லது ஒரு அணுவானது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட அதாவது அது கிரவுண்ட் ஸ்டேட்ல இருந்து எக்ஸைட்டட் ஸ்டேட்டுக்கு போகும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த எக்ஸைட்டட் ஸ்டேட்ல என்னவா இருக்கும், அதுல இருக்கக்கூடிய அந்த கிளர்ச்சி நிலையில இருக்கக்கூடிய அதோட ஆற்றல்ங்கிறது வந்து காட்டிலும் அதோட கிரவுண்ட் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஆற்றலை காட்டிலும் அதிகமாக இருக்குமா? அப்போ அந்த ஆற்றல் அந்த கிளர்ச்சி நிலையில இருக்கக்கூடிய அந்த ஒரு அணு, அந்த அணுக்கரு அல்லது அந்த அணுவானது திருப்பி கிரவுண்ட் ஸ்டேட்டுக்கு வரும்போது அது தங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அதிகமான ஆற்றலை வந்து உமிழும். அந்த உமிழக்கூடிய அந்த ஆற்றலை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னு பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம காமா சிதைவு அப்படிங்கிறத சொல்றோம். இதற்கு உதாரணமா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரான்சியம் 38 87 இது வந்து பார்த்தோம்னா கிளர்ச்சி நிலையில இருக்கு. கிளர்ச்சி நிலையில இருக்கக்கூடிய அந்த ஸ்ரான்சியம் அது இதுவே கிரவுண்ட் ஸ்டேட்டுக்கு வரும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு விதமான ஆற்றலை உமிழுது. அந்த ஆற்றலை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம காமா சிதைவு அப்படின்னா காமா சிதைவு அப்படிங்கிறத சொல்றோம். சரி, இப்போ வந்து நம்ம ஆல்பா சிதைவு, பீட்டா சிதைவு, காமா சிதைவு அப்படின்றத என்னன்னு பார்த்தோம். அடுத்து இப்ப கதிரியக்க சிதைவு விதிகள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இப்போ இதுவே கதிரியக்க சிதைவு விதிகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கதிரியக்க சிதைவு விதிகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னா, ஒரு கதிரியக்கம் நடக்குது அப்படிங்கும்போது கதிரியக்க சிதைவு விதி வீதம் அல்லது ஒரு யூனிட் நேரத்தில் சிதையும் அணுக்கருக்களின் எண்ணிக்கை அந்த நேரத்தில் அணுக்கருக்களின் எண்ணிக்கைக்கு நேர் விகிதத்தில் இருக்கும். அதாவது நேர் விகிதத்தில் இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல அந்த நேரத்துல இருக்கக்கூடிய அந்த அணுக்கரு எவ்வளவு தூரம் சிதையுதோ, அதாவது சிதையக்கூடிய அந்த அணுக்கருக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து எதற்கு நேர் தகவல் இருக்கும்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த அணுக்கருக்களோட எண்ணிக்கைக்கு வந்து பார்த்தோம்னா நேர் தகவல் இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க. இப்போ அந்த அணுக்கருக்களோட எண்ணிக்கைக்கு நேர் தகவல் இருக்கும் அப்படின்னா அதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா dN divided by dt, அதாவது dN divided by dt அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட கால நேரத்துல அந்த அணுக்கரு எவ்வளோ தூரம் சிதையுதோ அந்த சிதைவு எதற்கு நேர் சமத்தில் இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த அணுக்கருக்களோட எண்ணிக்கைக்கு நேர் தகவல் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த ப்ரொபோஷனாலிட்டி சைனை நம்ம ரிமூவ் பண்றதுக்கோசரமா என்ன பண்றோம்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு மாறிலியை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல இன்ட்ரடியூஸ் பண்றோம். அது என்னன்னா மைனஸ் லாம்டா. இப்போ இந்த இடத்துல மைனஸ் சிம்பிள் நம்ம ஏன் கொடுக்குறோம்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல சிதையக்கூடியது வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அணுக்கரு. அப்போ அதாவது சிதையுது அப்படிங்கும்போது என்ன ஆகும், அந்த அணுக்கருவில் இருக்கக்கூடிய அந்த மொத்த எண்ணிக்கைகள்ல இருந்து அதோட எண்ணிக்கை என்ன ஆகுது, குறையுது. குறையும் போது என்ன ஆகுது, அது மொத்த தொகையிலிருந்து குறையுது அப்படிங்கிறனால வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல மைனஸ் சிம்பிள் நம்ம கொடுக்குறோம். அப்போ மைனஸ் சிம்பிள் கொடுக்கும்போது இப்போ நம்ம இதை ரிலேட் பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன ஒரு ஃபார்முலா கிடைக்குது அப்படின்னா n is equal to n naught e power minus lambda t, n is equal to n naught e power minus lambda t அப்படிங்கிற ஒரு ஃபார்முலா கிடைக்குது. இப்போ இந்த ஃபார்முலாவை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ப்ராப்ளம்ல கேட்கும்போது இந்த விதமான ஃபார்முலாஸை யூஸ் பண்ணி நம்ம போடலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கதிரியக்க அணுக்களின் எண்ணிக்கை நேரத்தை பொறுத்து அதிவேகமாக குறைகிறது என்பதை இது காட்டுகிறது. அதாவது நேரத்தை பொறுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அதோட சிதைவு அதிவேகமாகிறது அப்படிங்கிறத பொறுத்து இங்கே காட்டுது. அப்போ மேலே உள்ள சமன்பாடு சிதைவு விதி அல்லது கதிரியக்க சிதைவு விதி, சிதைவின் விதி என்று அழைக்கப்படுகிறது. இது சிதைவு விதின்னு சொல்லலாம், கதிரியக்க சிதைவு விதின்னு சொல்லலாம் அப்படிங்கிறத பத்தி சொல்றாங்க. சரி, அப்ப இங்க பார்க்கும்போது அந்த அந்த சிதையை எடுத்துக்கூடிய அந்த நேரம், அந்த கால அளவை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கால்குலேட் பண்ண சொன்னாங்க அப்படின்னும் போது அது என்ன பண்ணலாம், but T is equal to 1 by lambda ln ln, அதாவது லான்னு சொல்லுவோம், ln into N naught divided by N, அதாவது N naught divided by N naught அப்படிங்கிறது சிதைவுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியஸோட, அதாவது அந்த அணுக்கருவோட எண்ணிக்கை. என் அப்படிங்கிறது சிதையறதுக்கு முன்னாடி இருந்த அந்த அணுக்கருவோட எண்ணிக்கையை வந்து பார்த்தோம் அப்படின்னா N naught divided by N அப்படின்றத சொல்றோம். சரி, இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த அணுக்கரு சிதைவு, அதாவது ஆல்ஃபா பீட்டா காமா சிதைவுகள் அப்படின்னா என்னன்னு பார்த்துருந்தோம். அதே மாதிரி கதிரியக்க சிதைவு விதிகள் அப்படின்றத பற்றி என்னன்றதை பார்த்துருந்தோம். அதாவது இந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடியுது. இப்போ நம்ம இந்த யூனிட்ல என்னென்ன பார்த்துருந்தோம் அப்படின்னும் போது வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அணுக்கரு அப்படின்னா என்னன்றதை பார்த்துருந்தோம். அணுக்கருவை பற்றி ஒவ்வொரு விதமான விஞ்ஞானிகள் என்னென்ன விதமான கூற்றுக்களை சொல்லியிருந்தாங்க அப்படின்றத பற்றி பார்த்துருந்தோம். இப்போ அந்த அணுக்கருக்களை பற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அணுக்கருக்களோட ஆரம் என்ன, திசை வேகம் என்ன, அதோட கொள்ளளவு என்ன, அதில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு விதமான டேர்முகளுக்கும் உண்டான தொடர்புகள் என்ன, அதோட ஆற்றலுக்கு உண்டான தொடர்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய நிறையை பற்றி பார்த்துருந்தோம். பெயின்பிரிட்ஜ் மாஸ் ஸ்பெக்ட்ரோமீட்டர் அந்த ஆய்வின் மூலமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அணுக்கருவோட நிறை என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருந்தோம். அப்போ அந்த கண்டுபிடிக்கக்கூடிய அந்த அணு, அந்த அணுக்கருவில் இருக்கக்கூடிய அந்த நிறையில இருக்கக்கூடிய அந்த மாறுபாடுகள், அதாவது நம்ம கால்குலேட் பண்ணக்கூடிய அந்த அணுவோட நிறைக்கும் ஆக்சுவலாக இருக்கக்கூடிய அந்த நிறைக்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகளான நிறை குறைபாடு அதை பற்றி பார்த்துருந்தோம். அப்போ அந்த இடத்துல அந்த குறையக்கூடிய நிறை என்ன ஆகுது அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னும் போது என்ன ஆகுது, அந்த அணுக்கருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் ஒன்றா பிணையறதுக்கு தேவையான அந்த ஆற்றலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த குறைஞ்ச நிறை வந்து பார்த்தோம்னா ஆற்றலாக வந்து மாறுது அப்படின்றத பார்த்துருந்தோம். அந்த பிணைப்பு ஆற்றல் ஒவ்வொரு விதமான அணுக்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி பார்த்துருந்தோம். இப்போ எந்தெந்த அணுக்களுக்கு வந்து பிணைப்பு ஆற்றல் அதிகமாக இருக்கு, எந்தெந்த அணுக்களுக்கு பிணைப்பு ஆற்றல் கம்மியா இருக்கு அப்படின்றத பத்தி பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் என்ன பார்த்துருந்தோம், அந்த பிணைப்பு ஆற்றல், அந்த பிணைப்பு ஒரு நியூக்ளியானுக்கு உண்டான சராசரியான பிணைப்பு ஆற்றலுக்கும் அதில் இருக்கக்கூடிய அந்த நிறை எண்ணுக்கும் இருக்க ரெண்டையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வச்சு ஒரு வரைபடம் வரைகிறோம். அந்த வரைபடத்தில் இருக்கக்கூடிய அந்த ரிசல்ட்டுகள், அதாவது முடிவுகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அந்த முடிவுகள்ல இருந்து நம்ம அணுக்கரு சிதைவுனா என்ன, அணுக்கரு பிளவுனா என்ன அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். அப்புறம் அணுக்கரு சிதைவு, அணுக்கரு பிளவுக்கு அப்புறமா ஒரு கதிரியக்க சிதைவு அப்படின்றது என்ன பார்த்தோம்னா, கதிரியக்கம் அப்படின்னா என்ன, கதிரியக்கங்கள் எப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நடக்குது, அப்போ அதில் இருக்கக்கூடிய அந்த சிதைவுகள் என்ன, அதாவது ஆல்ஃபா பீட்டா காமா சிதைவுகள் என்னென்ன நேரத்தில் எப்படி எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இப்போ அந்த அணுக்கரு சிதைவு நடக்கும்போது அந்த அணுக்கரு சிதைவுக்கு உண்டான ஒரு விதி, எந்த ஒரு சிதைவு அழற்சி எந்த விதமான ஒரு வேலை நடக்குதுனாலும் ஒரு செயல்பாடு நடக்குதுனாலும் அதற்கு உண்டான ஒரு விதி, குறிப்பிட்ட ஒரு விதி அப்படிங்கிறது இருக்கும். அந்த விதி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கதிரியக்க சிதைவு விதி அப்படிங்கிற விதி, அதுல விதியை வந்து பார்த்தோம் அப்படின்னா அது எடுத்து ஒரு அணுக்கரு சிதையறதுக்கு உண்டான எவ்வளோ கால நேரங்கள் எடுத்துக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இந்த யூனிட்ல தெளிவாக பார்த்துருந்தோம். Okay, thank you.
Future Vision Study Center, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.